DS jaysingh அவரை வந்து நான் துன்மார்க்கன்னு சொல்லவில்லை, இந்த வசனம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்கு. இன்றைக்கு அவர் லே செக்ரட்டரியா இருந்தார். அவர் தான் பணபலத்தால குறுக்கு வழியில புறவாசலோடி உள்ள வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு வைங்களேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரால் இந்த நிர்வாகத்தை நேர்த்தியாக திறமையாக நடத்த முடியவில்லை. அதற்கு ஒரு காரணம் இவருக்கு இந்த மாதிரி, அதாவது டயசிஸில் உள்ள அரசியல் அனுபவம் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவரும் இந்த அரசியலில் லாங் டேர்மாக இருந்து ஒருத்தர் கீழே பணிபுரிந்து செயல்பட்டு இப்படி தான் வருகிறார்கள். ஆனால் இவர் டைரக்டாக தன்னோட பணம் செல்வாக்கை வைத்து எல்லாரையும் விலைக்கு வாங்கி அவர் வந்து விட்டார். சரி, வந்தது ஓகே, கர்த்தர் சித்தம் இல்லாமல் ஒருவர் வர முடியாது. வந்த பிறகு இந்த நிர்வாகத்தை செவ்வனே நடத்த தெரியவில்லை. அவரால் இன்றைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட முடியவில்லை, எல்லாமே தடைபட்டு விட்டது. அவருடைய சகோதரனை கூட தொடர்ந்து எஸ்டிசி கல்லூரியில் இதாக வைக்க முடியவில்லை, அது செக்ரட்டரியாக நிறுத்த முடியவில்லை. இதில் என்ன ஒரு பியூட்டி என்ன, தூத்துக்குடி டயசில் பாருங்க, டிஎஸ்எஃப் ஆட்சி முடியும் போது அவர்கள் நாங்கள் போக மாட்டோம், அடுத்த ஒரு ஆட்சியாளரை நாங்கள் நியமித்து வைக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்போம் என்று எங்களுடைய டிடிடிஏ சட்டத்தில், டிஎன்டி சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள். எஸ்டிகே ராஜன் குரூப் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போய் இல்லை அவங்களுக்கு பீரியட் முடிஞ்சு போச்சு என்று இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போகும்போது அங்கே என்ன சொல்றாங்க, எப்பா ரெண்டு பேருக்கும் கிடையாது, நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயாவை நான் போடுறேன், அவர்கள் உங்கள் நிர்வாகத்தை எடுத்து நடத்துவார்கள், தேர்தலையும் அவர்கள் நடத்தி முடித்துவிட்டு யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் கையில் இந்த நிர்வாகத்தை தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் நிர்வாகத்தை ஒப்படைத்து விட்டு செல்வார்கள் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள். இது இவ்வளோ அருமையான ஒரு தீர்ப்பு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, அங்கே பிஷப் கிடையாது, செல்லையா பிஷப் இன்சார்ஜாக இருக்கிறாரு, அவருக்கும் பவர் கிடையாது. ஒரு குருவானவருக்கும் பவர் கிடையாது. Pastor chairman, clerk secretary, vice chairman ஒருவருக்கும் பவர் இல்லாமல் நீதிபதியை வைத்து நடத்துகிறார்கள். அதே சட்டம் தானே நம்ம டிடிடியில் பாதி தானே தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ். அப்போ ஏன் திருநெல்வேலியில் அப்படி நடக்கவில்லை? இன்றைக்கு இவர்களை யாரும் விரட்டவில்லை, ஒருவரும் தொடராதிருந்தும் துன்மார்க்கன் ஓடி போகிறான். அவரு எங்க போயிட்டாரு? தண்டையார்பேட்டையை பார்த்து போயிட்டார். இப்ப தண்டையார்பேட்டை பார்த்து போனோம்னா அவங்க அவங்க தொழிலை செய்ய போயிட்டாங்க. இப்ப நான் அன்போடு நான் கேட்டு